அல்லாஹு அல்லாஹுடைய தூத சொல்லாஹு செல்லம் அவர்கள் கூறிய ஹதீத்துடைய உதாரணங்களை பாருங்கள் அந்த அமல்கள் என்னுடைய பார்வைக்கு குறைவானது தான் ஆனால் அல்லாஹுடத்திலே இருக்கக்கூடிய கூலி மகத்தானது அசோல் அல்லாஹி சொல்லல்லாஹு அலிஹிவ செல்லம் கேட்டார்கள் ஒரு முறை உங்களில் ஒருவர் குரானுடைய மூன்றில் ஒரு பகுதியை ஓத வேண்டும் என்று விரும்புகிறீர்களா எப்படி ஒரே நேரத்தில் குர்ஆனுடைய மூன்றில் ஒரு பகுதியை ஓதி முடிக்க முடியும்

அல்லாஹ் அதை குறைவாக இருக்கக்கூடிய இந்த வசனங்களுக்கு அல்லாஹ் கொடுக்கிறார் அல்லாஹகூர் அல்லாஹ் அசுலுல்லாஹி சொல்லாஹாஹு அலிஹிவசல்லம் அவங்களிடத்திலே ஒரு நிகழ்வு கொண்டு வரப்படுகிறது ஒரு மனிதர் எப்போது பார்த்தாலும் குர்ஆனை ஓதுகிறார் தொழுகையில் ஆனால் முடிக்கும் போது எந்த ஒரு சூறாவை ஓதியும் குல் ஹுவல்லா ஓஹத் என்ற சூறாவை ஓதியை முடிக்கிறார் அசூலுல்லாஹி சொல்லல்லாஹூ அலிஹிவசல்லம் கேட்டார்கள் அவரிடத்திலே கேட்குமாறு சொன்னார்கள் ஏன் அவர் இப்படி செய்கிறார் என்று கேளுங்கள் என்று சஹாபாக்கள் கேட்டு வருகிறார்கள் அல்லாவுடைய தூதரிடத்தில் அழைத்து வரப்படுகிறார் ஏன் செய்கிறாய் என்று கேட்டபோது அந்த நபித்துலர் சொன்னார் அல்லாஹு அல்லாஹுடைய தூதரே இன்னஹா சிபத்துர் ரஹ்மான் அல்லாஹ் அல்லாஹுடைய தன்மைகளை படிக்கிறோம் அல்லாஹுடைய தன்மைகளை படிக்கிறோம் ரஹ்மானுடைய தன்மைகளை படிக்கிறோம் அவர் சொல்லக்கூடிய வார்த்தைகளை கேளுங்கள் இன்னஹா சிஃபத்துர் ரஹ்மான் இது ரஹ்மானுடைய தன்மைகளை சொல்லுகிறது நான் அதை ஓதி முடிக்க வேண்டும் அதை ஓதியே தொழுகையுடைய ஒவ்வொரு அக்காலத்தையும் முடிக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன் அதனால் அதை நேசிக்கிறேன் அப்படி செய்வதை என்று அசோல் அல்லாஹி சொல்லல்லாஹு அழிஹி வசல்லம் அவர்கள் சொன்னார்கள் அவருக்கு நீங்கள் அறிவித்து விடுங்கள் அவருடைய பாவங்கள் அனைத்தையும் அல்லாஹ் மன்னித்து விட்டார் என்று மேலும் சொன்னார்கள் அவருடைய அவர் அந்த சூறாவை நேசித்த அல்லாஹுடைய ரஹ்மானுடைய தன்மைகளை நேசித்தது வெற்றி அடைந்து விட்டது அவர் சொர்க்கத்திலே நுழைந்து விட்டார் என்று

ஃபஜூருடைய இரண்டு ரக்காயத்தை அவன் தொழுவது அவர் எப்போது பார்ப்பானோ அவன் நாளை மறுமையில் அவனுடைய தராசுகள் நிறுத்தப்படும் போது அதை பார்ப்பான் அவனுடைய புத்தகம் விரித்து காட்டப்படும் போது அவன் பார்ப்பான் கூலியை குறைவான அமல்தான் அதனுடைய கூலி பன்மடங்கு அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அலிஹி செல்லம் மேலும் சொன்னார்கள் யாரொருவர் இஷாவை ஜமாஅத்தோடு தொழுவாரோ அவர் பாதி இரவு நின்று வணங்கிய கூலியை பெறுவார் யார் சுபு ஐ ஜமாத்தோடு தொழுவாரோ அவர் முழு இரவும் நின்ற வணங்கி நின்று வணங்கிய கூலியை பெறுவார் யார் ஒரு ஜனாசாவை கலந்து கொள்கிறாரோ அவருக்கு கீரா ஒரு மலையளவு நன்மைகள் கிடைக்கிறது யார் அந்த அந்த ஜனாசாவை பின்தொடர்ந்து அடக்கம் செய்யும் வரை செல்கிறாரோ அவருக்கு இரண்டு கீரத்தான் கீரத்தான் இரண்டு இரண்டு கீரத்துடைய நன்மை கிடைக்கிறது இரண்டு கீராத்துடைய நன்மை என்றால் இன்னும் அல்லாஹுடைய தூதரே இந்த உஹது மலையளவு மகத்தாடு என்று அல்லாஹுடைய தூதர் சொல்ல அல்லஹு வ செல்லம் சொன்னார்கள் அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹூ அழகிவ செல்லம் அவரிடத்தில் ஒரு அன்சாரி தோழர் வருகிறார் வந்து சொன்னார் அல்லாஹுடைய தூதரே இந்த கடிவாளமிடப்பட்ட இந்த ஒட்டகத்தை அல்லாஹுடைய பாதையில் நான் சதக்கா செய்கிறேன் என்று அசூல் அல்லாஹி சொல்ல வ செல்லம் அவர்கள் சொன்னார்கள் நாளை மறுமையில் அல்லாஹு ரபுல்லாலமின் உனக்கு எழுநூறு கடிவாளமிட்ட ஒட்டகங்களை அல்லாஹு ரப்புல் ஆலமின் உனக்கு தருவான் என்று அல்லாஹு வகிவரா அதனுடைய மகத்துவம் அதனுடைய சிறப்பை அல்லாஹ் அறிந்தவன் இந்த ஹதீஸ்கள் எல்லாம் சொல்வது என்ன அவர்கள் செய்தது அவர்கள் செய்வது சிறிய அமல்தான் ஆனால் அதனுடைய கூலியா அல்லாஹு ஆலமின் கொடுப்பவை மகத்தானது ஏன் ஏன் மகத்தான கூலியை குறைவான அமலுக்கு அவன் கொடுக்கிறாள் அவனை அக்பர் அதனால் தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி செல்லம் எமக்கு அறிவுரை செய்யும் போது எந்த ஒரு சிறிய நன்மையான காரியத்தையும் சரி எந்த ஒரு சிறிய அறுக்கொடையையும் சரி எந்த ஒரு சிறிய பாவத்தையும் சரி தரக்குறைவாக பார்த்து விடாதீர்கள் அதை ஒரு இழிவாக சிறியது தானே இதனால் என்ன கிடைக்கப் போகிறது என்று பார்த்து விடாதீர்கள் அசூல் லாஹி சொல்லல்லாஹூ அழகிவ செல்லம் அவர்கள் சொன்னார்கள் எந்த ஒரு நன்மையையும் தரம் தாழ்த்தி பார்த்து விடாதீர்கள் சகோதரனை முகம் புன்சிரிப்போடு பார்க்கக்கூடிய காரியமாக இருந்தாலும் அல்லாஹ் அக்பர் என்ன ஒரு தீனில் அல்லாஹ் படைத்திருக்கிறான் பாருங்கள் உங்கள் சகோதரனை புன்சிரிப்போடு பார்க்கக்கூடிய அந்த நன்மையான காரியமாக இருந்தாலும் நீங்கள் அதை தரம் தாழ்ந்தி பார்த்து விடாதீர்கள் இதை புன்சிரிப்போடு இவரை பார்த்து என்ன ஆகப் போகிறது என்று அதனுடைய கூலியை நீங்கள் அறிய மாட்டீர்கள் சொன்னார்கள் நரகத்தை பயந்து கொள்ளுங்கள் அல்லா அந்த நரகத்தில் இருந்து எம்மை பாதுகாப்பானாக நரக வேதனையில் இருந்து விடுதலை அளிப்பானாக இத்த கொன்னார் ஒரு பேரித்தம்பளத்தின் துண்டை அல்லாஹுடைய பாதையில் சதக்கா செய்தேனும் நரகத்தில் இருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள் அது கிடைக்கவில்லை என்றால் அழகிய பேசியாவது நரகத்தில் இருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள் ஒவ்வொரு அடி ஒவ்வொரு மனிதனும் இந்த உலகத்திலே அவருக்கு முடியும் அளவிற்கு ஒரு மனிதனுக்கு உபகரணம் செய்வான் ஒரு மனிதன் ஒன்றை செய்தால் அவனுக்கு முடியும் வரை அவனிடத்தில் இருப்பதை கொண்டு அளவு அளவு கொண்டு அவன் உதவி செய்வான் அல்லாவிற்கு உதாரணம் கூற முடியாது எல்லா உதாரணங்களை விடவும் அவன் மேலானவன் அல்லாவிற்கு ஒரு அடியான ஒரு அமல் செய்கிறான் என்றால் அல்லாவுடைய முகத்தை நாடி செய்கிறான் என்றால் அல்லாவிற்காக செய்கிறான் என்றால் அல்லாஹ் அப்புல் அதற்கு பகரமாக நன்றி புரிவான் அவனுடைய ஆட்சி அதிகாரம் எவ்வளவு அதை அளக்க முடியுமா எதிலிருந்து அல்லாஹ் கொடுப்பான் எவ்வளவு அளவு கொடுப்பான் என்று அதை அளக்க முடியாது அது நீளமானது அதை அல்லாஹ் ஒருவன் தான் அறிந்தவன் அல்லாஹ் ஒருவருக்கு நன்றி புரிந்து விட்டால் அல்லாஹ் ஒருவருக்கு நன்றி புரிந்து விட்டால் அவர் வெற்றி பெற்று விடுவார் அது ஒரு அமலில் இருந்தாலும் சரி இப்படிறது அல்லாஹு அணுகுமா அவர்கள் ஒரு முறை ஒருவருக்கு சதக்கா செய்கிறார்கள் அவர் சொன்னார் தக்கப்பல் அல்லாஹுமீன் க அல்லாஹ் உங்கள் உங்களுடைய இந்த செயலை அங்கீகரிப்பானாக என்று இப்படி நுழைமது அல்லாஹு அணுகு அவர்கள் சொன்னார்கள் அல்லாஹூர் ஆலமீன் என்னிடத்திலிருந்து ஒரு சஜிதாவை நான் கொடுத்த ஒரு திருகமுடைய அளவுள்ள சதக்காவை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டான் என்று நான் அறிந்து விட்டால் நான் மரணத்தை நாடுகிறேன் என்று ஏன் அல்லாஹூ அபுல் கூறுகிறான் அல்லா முத்தகின்களிடம் இருந்துதான் செயல்களை அங்கீகரிப்பான் என்று உடையவர்கள் செய்தால் தான் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான் என்று அந்த ஒரு செயலை அல்லாஹ் அங்கீகரித்தாலும் சரி என்னிடத்தில் இருந்து ஒரு திக்கரை

கடுகளவு நன்மை செய்தாலும் அதை அல்லாஹ் அவடத்திலே அவன் பார்ப்பான் பல மடங்கு கூலியாக பாவம் செய்தால் அந்த பாவத்துடைய எண்ணிக்கை எவ்வளவோ அவ்வளவு பாவங்களை மட்டும் அவன் பார்ப்பான் ஆனால் அந்த பாவம் கூட சொர்க்கத்திலிருந்து அவனை தடுத்து விடலாம் அல்லாஹ் அல்லாஹு ரபுல்லாலமின் எம்மை பாதுகாப்பானான்